கார்த்திகை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தமிழர் தேசத்தில் ஒரு உணர்வு பூர்வமான நாள். ஈழத்தமிழர்கள் வாழக்கூடிய பகுதிகள் அனைவருமே உணர்வு பூர்வமாக நினைவேந்தக்கூடிய ஒரு நாள் மாவீரர் நாள். இன்றைய தினம் நாங்கள் இப்போ செல்லக்கூடியது கோப்பாயில் இருக்கக்கூடிய மாவீரர் துயிலும் இல்லத்தை நோக்கி செல்லக்கூடிய வீதி முழுவதுமே பார்த்தீங்கன்னா சிவப்பு மஞ்சள் கொடிகளால் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அப்படியாக குறிப்பாக கோப்பாயில் தான் யாழ்ப்பாணத்தில் மிகப்பெரிய அளவிலான ஒரு துயிலும் இல்லமாக ஆரம்பத்தில் இருந்திருந்தது. பின்னர் இப்பொழுது அது இராணுவ கட்டுப்பாட்டுக்குள் இருக்குது. இராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ளே துயிலும் இல்லம் இருந்தாலும் கூட அதற்கு முன்னால் இருக்கக்கூடிய அந்த காணியிலே வருடா வருடம் மாவீரர்களுக்கான இந்த அஞ்சலி நிகழ்வுகள் சிறப்பாக இடம்பெறும். அப்படியாகத்தான் இன்றைய நாளில் கூட மாலை நான்கு முப்பது தான் ஆகின்றது இப்பொழுது. இப்பொழுதே பார்த்தீங்கன்னா நிறைந்த மக்கள் இந்த இடத்துக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் மழையுடன் கூடியதான ஒரு காலநிலை. மழைமையாகவே எல்லா வருடங்களும் இப்படியான ஒரு காலநிலை தான் இருக்கும். மழை பெய்த வண்ணம் துமித்த வண்ணம் தான் இருக்கும். அப்படியாகத்தான் இன்றைய நாளிலையும் இங்கே பார்க்கலாம். சிவப்பு மஞ்சள் கொடிகளால் அலங்கரிக்கப்பட்டிருக்கக்கூடிய அதே சமயம் ஒரு மாவீரர் துயிலும் இல்லத்துக்கு முன்னாலே எப்படியான ஒரு வாயில் தோரண அமைப்பு இருக்குமோ அதே மாதிரியான ஒரு வாயில் தோரண அமைப்பில் இங்கே உள்ளே செல்லக்கூடிய அந்த வாயில் பகுதி அமைக்கப்பட்டிருக்கு. மாவீரர் நாள் நவம்பர் இருபத்தேழு மாவீரர் துயிலும் இல்லம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. உள்ளுக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க, மழை பெய்து ஒன்றுக்கு குடைகளோட நிறைந்த மக்கள் அந்த தீபம் ஏற்றக்கூடிய அந்த இடத்துல வந்து இப்பொழுதே வந்து நிற்கிறார்கள். இன்னும் கிட்டத்தட்ட ரெண்டு மணி தேர்தல்கள் கிட்ட இருக்குது. ஆறு மணி ஐந்து நிமிடத்துக்கு தான் அந்த விளக்கு ஏற்றுவார்கள். இந்த தள்ளாத வயதிலும் கூட தன்னுடைய மகனுக்கோ மகளுக்கோ உறவுக்கோ யாருக்கோ தீபமேற்றி அஞ்சலிப்பதற்காக இந்த இடத்துல ஒரு அம்மா அங்கே நீங்கள் வந்திருக்கிற பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அவள் நடக்க முடியாத நிலையில கூட இந்த இடத்துக்கு வருவது தான் இந்த தமிழர்களுடைய உணர்வோடு சம்மந்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த மாவீரர் நாள் கார்த்திகை மாதம் இருபத்தேழாம் தேதி, குறிப்பாக நவம்பர் இருபத்தேழு என்று கூட சொல்வார்கள். அங்கே நீங்கள் பார்க்கலாம் பாருங்க. இப்போவே வந்து அங்கே காவல் காத்து கொண்டிருக்கிறேன். நான் முன்னர் சொன்னது போல நாலரை மணியிலே அந்த இடத்துக்கு வந்து தீபமேற்றுவதற்குரிய அந்த சந்தர்ப்பம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக இங்கே நடப்பட்டிருக்கக்கூடிய அந்த தீபங்களுக்கு முன்னாலே வந்து நிற்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்க. அப்படியாக நேற்றைய நாளில் நேற்று முந்தைய நாளில் நான் காட்டியிருந்தேன்னா நீங்கள் வந்து இங்கே குறிப்பாக கோப்பாய் மாவீரர் துயிலும் இல்லத்தில் விதைக்கப்பட்ட அந்த மாவீரர்களுக்கான நினைவாலயம் ஒன்று இந்த இடத்துல சிறப்பாக அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டிருந்தது. அவர்களுடைய திருவுருவப்படம் பொறிக்கப்பட்டது. திருவுருவப்படம் இல்லாதவர்களுக்கு வந்து காந்தல் பூ, கார்த்திகை பூவினை கொண்டதாக அவர்களுடைய பெயர்கள் பொறித்ததாக அது அமைந்திருந்தது. அந்த இடம் அங்கே இருக்குது, நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
அப்படியாக இதற்கு முன்னால் இருக்கக்கூடிய இராணுவ முகாம், முன்னர் மாவீரர் துயிலும் இல்லம் இருந்திருக்கக்கூடிய அந்த பகுதி இப்பொழுது இராணுவ முகாமாக இருக்கக்கூடியது. அங்கே நீங்கள் பார்க்கலாம், நிறைந்த மக்கள் இங்கே வரும்பொழுது இந்த இடத்துல இந்த வளமையாக இந்த இடத்துல தீபமேற்றி தான் பின்னர் அங்கே போய் தீபமேற்றுவார்கள். இங்கே வளமையாக வந்திருக்கக்கூடியவர்கள் அந்த இடத்தை நோக்கி செல்லக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்க. அதற்கு கிட்ட போயிட்டு ஒருக்கா வருவதற்கு அங்கே உள்ளுவதற்கு உள்ளுக்கு செல்வதற்குரிய அனுமதி இருக்காது. ஆனாலும் இதிலிருந்து அந்த மாவீரர் துயிலும் இல்லம் இருந்திருக்கக்கூடிய அந்த இடத்திற்கு போயிட்டு அதில் நின்றுட்டு ஒருக்கா திருப்பவும் வருவதற்காக அங்கே இராணுவ முகாமை நோக்கி செல்லக்கூடிய அந்த காட்சிகளையும் பார்க்குறீங்க. வீதி ஒழுங்குகள் பேணப்பட்டு கொண்டிருக்குது. ஏனென்றால் லட்சக்கணக்கான மக்கள் இந்த நாளில் இந்த இடத்துல வருவினம். அந்த நேரத்தில் இங்கே வந்து நெரிசல்கள் ஏற்படும். வீதி ஒழுங்குகள் பேணப்பட்டு கொண்டிருக்குது. வாகனங்களால் நிறுத்த வேண்டாம்னு சொல்லப்பட்டு கொண்டிருக்குது. அப்படியாக இங்கே மத குருமார்கள் இங்கே வரக்கூடிய இந்த காட்சிகளை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நிறைந்த மக்கள் வந்து சேர்ந்து விட்டார்கள். நேரம் நெருங்கி கொண்டிருக்குது. சரியாக ஆறு மணி ஐந்து நிமிடத்துக்கு தான் அந்த மணியொலி ஒலிக்கப்படும். மணியொலி ஒலிக்கப்பட்டதன் பின்னர் அவர்களுக்கான அஞ்சலி செலுத்தப்பட்டு பின்னர் அங்கே தீபம் ஏற்றப்படும். அப்படியாக இங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. தங்களுடைய விருப்பத்துக்குரியவர்களுக்கு அந்த படையல்கள், தங்களுடைய தெய்வங்களுக்கு அந்த படையல்களை வந்து எப்படி தெய்வத்துக்கு படையல்களை வைப்பினமோ அதே மாதிரியே தங்களை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய தெய்வமாகியவர்களுக்கும் இங்கே படையல்கள் இந்த இடத்துல வைக்கப்படுகிறது. குறிப்பாக இவையெல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு வித்தியாசமான உணர்வு உண்டு. அப்படியாக தான் நிறைந்த மக்கள் நிறைந்த துன்பங்களோடு தங்களுடைய மனங்களில் வைத்துக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் இந்த இடத்துல பார்க்கலாம், உணர்வு பூர்வமான ஒரு நேரம் நெருங்கி கொண்டிருக்கின்றது. அந்த காவியமாகி போனவர்கள் இல்லாட்டி எங்களை விட்டு பிரிந்திருக்கக்கூடியவர்களுக்கான அஞ்சலி செலுத்தக்கூடிய அந்த நேரம் நெருங்கி கொண்டிருக்குது. மழை ஒரு பக்கம் அவ்வளவு பெரிதாக இடைஞ்சலை கொடுக்காவிட்டாலும் சிறிது துமித்த வண்ணமே தான் இருக்கும். அது வருடா வருடம் இப்படியாக இடம்பெறுவது வழமை. எந்த வருடத்தை பொறுத்தாலும் இந்த மழையினுடைய கண்ணீரும் எங்களுக்கு இருக்கும். அவர்களுடைய அந்த சோகத்தை சொல்லக்கூடிய மாதிரி அமைந்திருக்கும். அப்படியாக இந்த ஏற்பாடுகள் இங்கே ஆயத்தமாகி கொண்டிருக்கின்றது.
முடியும்.
அங்கே நடுக்கம்பத்தின் பின்புறமாகவும் பல சுட்டிகள் மாவீர செல்வங்களை அஞ்சலிப்பதற்காக எம்மால் நாட்டப்பட்டிருக்கின்றது. எனவே அந்த சுட்டிகளிலும் நின்று நீங்கள் உங்களது மாவீர செல்வங்களை நினைத்து தீபங்களை ஏற்ற முடியும் என்பதை அன்போடு அறிய தருகின்றோம்.
அங்கே அவர்களுடைய திருவுருவப்படங்கள் வைக்கப்பட்டு அதற்கு முன்னாலே அவர்களுக்கு பிடித்த உணவுகள் அங்கே படையலாக வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்கள். தூபங்கள் தீபங்கள் ஏற்றப்பட்டு உண்மையாகவே எந்த விதமான ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் களமாடி தமது இனம் சந்தோஷமாக அடுத்த சந்ததி வாழ வேண்டும் என்பதற்காக போர்க்களத்தில் நின்று களமாடி இறைவதம் அடைந்தவர்கள், அல்லாட்டி வீரபடம் அடைந்தவர்கள், வீர காவியமானவர்கள், மா வீரர்கள் ஆகியவர்கள் இவர்கள். இவர்களுக்கான நாள் தான் இன்றைய கார்த்திகை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி.
கண்ணுக்குள்ளே வைத்து காக்கும் வீரரை மண்ணுக்குள்ளே விதைத்தோம். அந்த புண்ணிய நெஞ்சிலே பூத்ததோர் கனவினை எண்ணத்திலே வளர்த்தோம். கல்லறை கார்த்திகை நாளிலே அவர் கண்டிறந்து இந்த புன்னகைக்கு வந்து கைதோழுவார்களே வேலிலே.
தமிழ் தமிழீழ கனவுடன் தம்மை ஆகுதியாக்கிய வீர மறவர்களை நினைந்துருகும் நேரம் இது. தமிழ் தேசத்தின் விடிவுக்காய் தமிழ் ஈழக் கனவுடன் தம்மை ஆகுதியாக்கிய வீர மறவர்களை நினைந்துருகும் நேரம் இது. சிங்கள பௌத்த பேரினவாதத்தின் கோரமுகத்துள் சிக்குண்டு, சிங்கள பௌத்த பேரினவாதத்தின் கோரமுகத்துள் சிக்குண்டு சின்னா பின்னமாகி போன தமிழினம் தன்னை தற்காத்துக் கொள்வதற்காய் எல்லைகள் காத்த காவல் தெய்வங்கள் மாவீரர்கள். நிலமிழந்த வேளை, மொழிபறித்த வேளை, எம்மின பெண்களும் குழந்தைகளும் நிம்மதி இழந்த வேளை, மாற்றான் கால்பட்டு எம்மினம் அழிவடைந்த வேளை, இனமானமே பெரிதென்று தம்மை ஆகுதியாக்கிய எம் குலசாமிகள் இவர்கள். ஒரு தேசிய இனம் தனக்கான எல்லாவித உரிமைகளுடன் கூடிய ஒரு தாயகத்தை அடைய வேண்டும் என்பதற்காய், ஒரு தேசிய இனம் தனக்கான எல்லாவித உரிமைகளுடன் கூடிய ஒரு தாயகத்தை அடைய வேண்டும் என்பதற்காய் கொள்கை இலக்கான மண்ணின் விடுதலையை அடைய தலைவன் வழி நின்று வரலாறு படைத்தவர்கள் நம் மாவீரர்கள். கொள்கை இலக்கான மண்ணின் விடுதலையை அடைய தலைவன் வழி நின்று வரலாறு படைத்தவர்கள் நம் மாவீரர்கள்.
தமிழ் தாயகத்தை காண விதையாய் விழுந்தவர்கள் மாவீரர்கள். தமிழ் தாயகத்தை காண விதையாய் விழுந்தவர்கள் மாவீரர்கள். இவர்கள் புதைக்கப்படவில்லை, இவர்கள் புதைக்கப்படவில்லை, விதைக்கப்பட்டவர்கள். உலகம் இதுவரை கண்டிராத வீரத்திற்கும், உலகமே இதுவரை கண்டிராத வீரத்திற்கும் அறத்திற்கும் சான்றாய் ஆனவர்கள் எம் மாவீரர்கள். உலகம் இதுவரை கண்டிராத வீரத்திற்கும் அறத்திற்கும் சான்றாய் ஆனவர்கள் எம் மாவீரர்கள். தமிழர் தாய
ஆயிரம் ஆயிரம் தேர்களை விதைத்தோ கல்லறை வரிசைகள் நீட்டிடவே அந்த வரிசையில் சுடர்கள் ஏற்றிடும் பொழுதில் நெஞ்சினில் நெருப்பது கூடுகிறதே. வானத்தின் திருநாள் கார்த்திகை, மாவீரத்தின் பெருநாள் கார்த்திகை, மாதத்தின் திருநாள் கார்த்திகை, எங்கள் மாதவரானது கார்த்திகை. கார்த்திகை மாதம் கருப்பு, இந்த கார்த்திகை மாதம் நெருப்பு, கார்த்திகை மாதம் கருப்பு. காடும் தானே துயில் ஓலை பாடும் தானே, ஆடம் தானே மழை பூக்கள் தூவும் தானே. ஒளி தீபம் தான், ஒளி தீபம் தான், ஒளி தீபம் தான் தேசம் பொண்ணு.
சாதாரண மனிதர்களாக பிறந்து லட்சிய மரணத்தால் வீர சரித்திரமாக உலக வரலாற்றின் பொன்னேடுகளில் பொறிக்கப்பட்ட மாவீர தெய்வங்களை வணங்கும் பொன்னான நேரம் இது. வீரத்தின் அடையாளமாய் விளைந்து பேராற்றலின் திருவுருவமாய் திகழ்ந்து தமிழ் தாயகத்தின் விடிவிற்காய் தாய் நிலம் காக்க தன்னலம் மறுத்து உயிரை கொடையாக கொடுத்து விதையாக விழுந்த மாவீரர்களை போற்றித் தொழும் நேரம் இது. மாவீர செல்வங்களை மனதிருத்தி உன்னதமான அந்த நேரத்துக்கு தயாராகி கொண்டிருக்கின்றோம். தயவு செய்து உங்கள் அலைபேசிகளை அணைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் அலைபேசிகளின் அவசியமற்ற ஒலிகளால் மாவீர செல்வங்களின் தூக்கத்தை கலைத்து விடாதீர்கள். அன்பான தமிழ் தேசத்து உறவுகளே, நேரம் இப்பொழுது ஆறு மணி. நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. உங்கள் அருகிருக்கும் தீபங்களை சுற்றியுள்ள நெகிழிகளை அகற்ற தயாராகுங்கள். மாவீர செல்வங்களின் நினைவாய் ஒளியேற்ற தயாராகுங்கள். இன்னும்
ரஜன்
ஈகை சுடரினை இரண்டாம் லெப்டினன்ட் வர்ணன் அவர்களுடைய மற்றும் கேப்டன் மாறன் மற்றும் மாவீரர்களான மாவீரரான நடேசு ஜெயரஞ்சன் ஆகியோருடைய தாயார் நடேசு தவமணி அவர்கள் ஈகை சுடரினை இப்பொழுது ஏற்றுவார்.
மொழியாகி எங்கள் மூச்சாகி நாளை முடிசூடும் தமிழ் மீது உறுதி. சந்தனப்பேழைகளே ஆயர கனவுடன் சாவினை தழுவிய சந்தனப்பேழைகளே, இங்கு கூடிடும் எங்கள் புகழ் மொழி கேட்குதா ஒளியனுள் வாழ்பவரே. இங்கு கூடிடும் எங்கள் புகழ் மொழி கேட்குதா ஒளியினுள் வாழ்பவரே. ஆயிரக்கனவுடன் சாவினை தழுவிய சந்தனப்பேழைகளே.
உங்களை பெற்றவர் உங்களின் தோழிகள் உறவினர் வந்துள்ளோம். உங்களை பெற்றவர் உங்களின் தோழிகள் உறவினர் வந்துள்ளோம். அங்கு சங்கரம் வீதிகள் உங்களோடாடிய தோழர்கள் வந்துள்ளோம்.
ஓ.
உங்களின் வாசலில் அங்குமே வணங்குகின்றோம். வல்லமை தாருமன் உங்களின் வாசலில் அங்குமே வணங்குகின்றோம். உங்கள் கல்லறை மீதிலும் கைகளை வைத்தோடு சத்தியம் செய்கின்றோம். உங்கள் கல்லறை மீதிலும் கைகளை வைத்தோடு சத்தியம் செய்கின்றோம். வல்லமை தாருமன் உங்களின் வாசலிலும் கண்களில் தூங்காதே. எங்கள் தாயகம் வரும் வரை தாயகம் தாகங்கள் தீராது.
கையிலே
கார்த்திகை இருபத்தி ஏழு, கார்த்திகை இருபத்தி ஏழு, தீபம்தான் ஒளி தீபம்தான் தேசம் போல தோணுதே, தனி தேசம் காண போல் என்றே கூறுதே. ஒளி தீபம்தான், ஒளி தீபம்தான் வானம் கூட தேசமானதடா, கடல் நீரை நாம் தானடா.
அண்ணா, ஒரு ஆளுக்கு பின்னால் ஒரு ஆள் வாங்க.
ஒரு ஆளுக்கு பின்னால் ஒரு ஆள்.